வணக்கம், வாழ்க வளமுடன். உயிர்மேல் மனம் செலுத்துவது, அதாவது புலன்கள் வழியாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மனதை புலன்களை கடந்து புருவ மத்தியிலே செலுத்தி அங்கு உயிரை கவனிக்கக்கூடிய யோகத்திற்கு அகத்தவம் என்று பெயர். அதை கருதவம் என்றும் சொல்வார்கள். இப்போ கருதவம் என்னும் குண்டலினி யோகம் பயின்று வரக்கூடிய அன்பர்கள் இந்த கர்ம ஞான கருவிகள் என்று சொல்லக்கூடிய, அதாவது கர்மேந்திரியங்கள் கை, கால், வாய், குதம், பால்குறி இவை ஐந்தும் தொழில்படு கருவிகள் என்று சொல்வார்கள். அதை கர்மேந்திரியங்கள் என்பார்கள். அதே போல ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, தோல் இவை ஐந்தும் ஞானேந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய அறிவுக்கருவிகள். இந்த 10 கருவிகளை நாம் இயக்குகின்ற போது நம்முடைய நினைவு எப்பொழுதுமே அந்த புருவ மத்தியில் இருக்க வேண்டும். நாம் எந்த ஒரு செயலை செய்யும் போதும் விழிப்புணர்வோடு அந்த புருவ மத்தியில் உள்ள ஆக்கினை என்னும் பிட்யூட்டரி மையத்திலே மனம் நிலைத்திருக்குமாறு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அதாவது தெய்வ நிலை என்பது உருவமற்றது, அரூபமானது, அது முழுமையானது என்பதை உணரும் தன்மை அப்பொழுதுதான் மனதிற்கு கிட்டும். அப்போது நான் யார் என்றால் இந்த பூரணமாக இருக்கும் அரூபமேதான் நான் என்னும் உண்மையும், அந்த பூரணப்பொருளான அரூபமான ஆற்றலே ஆதியே நான் வரையில் வந்த அனைத்து தோற்றங்களாகவும் உள்ளது என்பதை உணரும்போது அநேகமாக உள்ள அனைத்து உருவங்களும் நானே என்ற உண்மையும் விளக்கமாகும். இதுதான் ஒருமை தத்துவம் என்கின்றார் அருட்தந்தை அவர்கள். இவ்வாறு நானும் நான் காணும் அல்லது உணரும் எல்லா தோற்றங்களும் ஒன்றே என்று உணரும்போது நமது உடலிலே சுழன்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இரத்தம் கூட சுத்தமாகும் என்கின்றார் ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். இதற்கு சாமியமாக ஒரு பாடலை தருகிறார்கள். ஞானக்களஞ்சியம் என்ற நூலிலே 71வது பாடலாக அந்த ஞான பாடல் இடம்பெற்றுள்ளது.
கருத்தவத்தில் ஆரம்ப சாதகர்கள் கரும ஞான கருவிகளை இயக்கும் போதும் புருவ மத்தி நினைவோடு இருத்தல் வேண்டும். புலன்கள் தம்மை இம்முறையில் பழக்கிவிட்டால் அருவநிலை பூரணத்தால் நான் ஒன்று என்றும் அநேக உருவங்களாய் நான் பலவே என்றும் ஒருமை தத்துவம் உணரும் ஆற்றலோடு உடலில் சுழல்கின்ற இரத்தம் சுத்தமாகும். இதுதான் அந்த கவி. ஒரு ஒருமை தத்துவத்தை இதைவிட எளிமையாக யாராலும் விளக்க முடியாது என்கின்ற அளவிலே அருள் தந்தை அவர்கள் தான் உணர்ந்த உண்மைகளை அப்படி அப்படியே அற்புதமாக நமக்கு கொடுத்து நம்மை உணர வைக்கின்றார்கள். இந்த கருதவம் என்று சொல்லக்கூடிய அகத்தவம், தன்னை அறிதல், நான் யார் என்பதை உணர்வதற்கு இந்த அகத்தவம் ஒன்றுதான் வழி என்பதை அந்த ஒருமை தத்துவத்தை உணர்கின்ற போது நம் மனத்தூய்மை மட்டுமல்ல, வினைத்தூய்மை, மனத்தூய்மை இவற்றோடு இரத்தமும் சுத்தமாகும் என்கின்ற ஒரு அருமையான செய்தியை நாம் இதிலே தெரிந்து கொள்கின்றோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.